இன்றைக்கி பூண்டு வெங்காயம்லாம் போட்டு குழம்பு வைக்க போகிறேன். வெள்ளைப்பூடு குழம்பு, வெள்ளைப்பூடு வெங்காயம் போட்டு குழம்பு. அதுக்கு நல்லெண்ணெய் தாளிக்க நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். மிளகு சீரகம் வறுத்து, மிளகு சீரகம் மிளகா வத்தல் எல்லாம் வறுத்து மல்லிப்பொடி தேங்காய்லாம் வச்சு அரைச்சிருக்கேன். குழம்புக்கு அரைச்சி புளி கரைச்சி ஊற்றி குழம்பு கூட்டி வச்சுருக்கேன். இப்போ குழம்ப தாளிச்சிடலாம். கடுகு உளுந்தம்பருப்பு போட்டுக்கிட்டேன். இப்போ கொஞ்சம் வெந்தயம் சேர்த்துக்கலாம். வந்து கருவேப்பிலை போட்டுட்டு இந்த வெள்ளைப்பூடு இந்த வெங்காயத்தெல்லாம் அதில் போட்டு சேர்த்து வதக்கிக்கலாம். இது சின்ன வெங்காயம், வெள்ளைப்பூடும் சின்ன வெங்காயமும் நறுக்கி போட்டிருக்கேன். குழம்புக்கு சேர்த்துருக்கேன். கொஞ்சம் வதங்கட்டும் வெங்காயம். வெங்காயமும் பூண்டும் வதங்கிட்டு இப்போ குழம்பு சேர்த்துக்கலாம். பீட்ரூட் பொரியல் வைக்க போகிறேன். அதுக்கு தாளிச்சு விடுவோம். பீட்ரூட்டுக்கு தாளிச்சு கடுகு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம் பொரியலுக்கு. கருவேப்பிலை இப்போ பீட்ரூட்டை சேர்த்து புளி குழம்புக்கு வத்த குழம்புக்கெல்லாம் பீட்ரூட் பொரியல் நல்லாயிருக்கும் சாப்பிட, ரொம்ப சுவையாக இருக்கும். பீட்ரூட்டுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கின பிறகு வத்தப்பொடி சேர்த்துக்கலாம். இது நல்லா வேகட்டும் கொஞ்சம், அரை வேக்காடு முக்கால் வேக்காடு, நல்லா முக்கால் வேக்காடு ஆன பிறகு வத்தப்பொடி சேர்த்துக்கலாம். இப்போ போட வேண்டாம். இப்போ நல்லா உப்பு போட்டு நல்லா வதங்கட்டும்.
பீட்ரூட்டு இளம் பீட்ரூட்டு தான், சீக்கிரம் வெந்துடும். கொஞ்சம் இதாக உள்ளதுன்னா நல்லா கொஞ்சம் தண்ணி தெளிச்சு விட்டுக்கலாம் லேசாக. நான் எண்ணெய் நிறைய சேர்க்கலை, தண்ணி தான் தெளித்து வேக வைக்கேன். அளவாக எண்ணெய் ஊற்றிருக்கேன், 2 ஸ்பூன் எண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். இன்னும் எண்ணெய் நிறைய சேர்க்க வேண்டான்னு தண்ணி தெளித்து வேக விட்டுறலாம். மூடி போட்டு வேக விட்டுறலாம். வேகட்டும். இப்போ குழம்பு கொதிக்கணும். குழம்பு நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. நல்லா குழம்பு நல்லா கொதித்து நல்லா வத்தணும். இந்த வெள்ளைப்பூடெலாம் நல்லா, இந்த வெங்காயம் வெள்ளைப்பூடெலாம் நல்லா வெந்து எண்ணெயில் வதக்கியிருக்கோம். இருந்தாலும் குழம்புல நல்லா கொதித்து வத்தினா நல்லா சுவையாக இருக்கும். இதில் கொஞ்சம் வெல்லம் சேர்த்துக்கலாம். ஒரு துண்டு வெல்லம் சேர்த்துக்கலாம். இப்போ வெல்லம் சேர்த்துருக்கோம். இப்போ குழம்பு நல்லா வத்தட்டும். மூடி போட்டு நல்லா வத்த விட்டுடலாம். குழம்பு தீயை அரை தீயாக வச்சு நல்லா குழம்பு கொதித்து வத்தட்டும். பீட்ரூட்டு தண்ணி தெளித்து நல்லா வேக விட்டுருந்தோம். இப்போ பீட்ரூட் நல்லா வெந்துட்டு இந்த ஸ்டேஜில் நல்லா வெந்துட்டு பீட்ரூட்டு. இப்போ வத்தல் பொடி சேர்த்துக்கலாம். பீட்ரூட்டுக்கு வத்தல் பொடி சேர்த்துக்கலாம். ஏற்கனவே உப்பு போட்டிருக்கோம் பொரியலுக்கு. உப்பு மட்டும் போட்டு தான் காய் வேக விட்டேன். இப்போ வத்தல் பொடி போட்டுட்டு தேங்காயெல்லாம் போடணும். தேங்காய் சீரகம் அரைச்சி வச்சுருக்கேன். இது வத்தல் பொடி போட்டு நல்லா இன்னும் கொஞ்சம் வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் தேங்காய் சீரகம் போடணும். அப்போ நம்ம உப்பு தேவையான்னு பார்த்துட்டு அப்படி தேவைப்பட்டால் மட்டும் தூள் உப்பு சேர்த்துக்கலாம். காய்க்கு உப்பு காணுமான்னு நம்ம பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். பார்த்துக்கலாம். குழம்பு ரெடி ஆகிடும். இப்போ குழம்பு நல்லா கொதித்து நல்லா வற்றிட்டு, பார்த்தீங்களா குழம்பு நல்லா வற்றிட்டு கட்டியாக வற்ற ஆரம்பிச்சிட்டு ஒரு 2 நிமிஷம் கிடக்கட்டும். ஒரு 2 நிமிஷம் போட்டு அதுக்கப்புறம் போடுங்க. இப்போ பீட்ரூட்டு நல்லா வத்தல் பொடி போட்டு நல்லா வதங்கிட்டு தேங்காய் சேர்த்துக்கலாம். இப்போ வத்தல் பொடி வாசம்லாம் போயிட்டு இப்போ அதுக்குள்ளே தேங்காய் சீரகம் அரைச்சி வச்சுருக்கேன், அது சேர்த்துக்கலாம்.
இப்போ குழம்பு நல்லா கொதிச்சுட்டு எண்ணெய் பிரிஞ்சு வந்துட்டு நல்லா. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணி குழம்ப இறக்கிடலாம். இப்போ தேங்காய் சீரகத்தில் உள்ள பச்சை வாசனைலாம் போயிட்டு இப்போ பொரியலை அடுப்பை ஆஃப் பண்ணி இறக்கிடலாம்.